ஆமாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரியில் மெட்டல் டிசைனோட ஒரு ஃபோன் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதோட பேர் தான் OnePlus Nord four. So இதை பற்றியான எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் லான்ச் ஆகிற ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீகன் லெதர்லையும் பிளாஸ்டிக்லேயும் கிளாஸ்லேயும் அந்த மாதிரி தான் வந்து லான்ச் ஆகுது. ஆனால் OnePlus பார்த்தீங்கன்னாக்கா மெட்டலில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக மெட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு மெட்டல் யூனிபாடி டிசைன். ஸோ உங்களுக்கு வந்து சைடுலேயும் பேக்லேயும் வந்து மெட்டல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கேமரா சைடில் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி இந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கான்றதை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. இந்த ஃபோன் கூட பார்த்தீங்கன்னாக்கா OnePlus Buds three ப்ரோவும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ டூ டபுள் நைன் வருது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு OnePlus வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க நம்ம நினைக்கலாம். வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதோட ரிவ்யூ நான் பண்ணுறேன். ஸோ வாங்க இந்த ஃபோனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெட்டல் யூனிபாடி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோன் வந்து ஐபி சிக்ஸ்டி ஃபைவ் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்பிளேல வந்து அக்வா டச்சும் கொடுத்துருக்காங்க. உங்கள் கை வந்து நனைஞ்சிருந்தாலோ இல்லை லைட்டாக தண்ணி பட்டிருந்தாலோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்கள் ஃபோனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு லேகுமே இருக்காது. பாக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஃபோன் ஹண்ட்ரட் வாட் ஒரு சார்ஜர் உங்களுக்கு கிடைக்கும். அது U S B A to U S B C இருக்கிற மாதிரி ஒரு சார்ஜிங் ஒயர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் யூசர் மேனுவல், அப்புறம் வந்து சிம் எஜெக்டர் டூல், ஒன் ப்ளஸோட welcome catalogue அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஃபோனோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா பவர் பட்டனும் வால்யூம் பட்டனும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன் ப்ளஸோட யூனிக்கான அலர்ட் ஸ்லைடர் வந்து கொடுத்துருக்காங்க. நானும் வந்து ஒன் ப்ளஸ் செவன் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அலர்ட் ஸ்லைடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் இந்த ஃபோனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க, மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சார்ஜிங் போர்ட், சிம் ட்ரே, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பீக்கர் கிரில் கூட கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் மேலேயும் கீழே வந்து ஸ்பீக்கர் வருது. இந்த ஃபோனோட வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி தொண்ணூத்தொம்பது கிராம். ஃபோன் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பெரிய ஃபோன் யூஸ் பண்ணுற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபோனோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னாக்கா six point seven four inch one twenty hertz refresh ரேட்டோட இருக்கிற AMOLED display வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த டிஸ்பிளேல வந்து டியூ சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கு. இந்த டியூ சர்டிஃபிகேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா low blue light screen. So இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ராத்திரியில் வந்து நீங்கள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கன்னாக்கா உங்கள் ஃபோன்லேருந்து வர அந்த ப்ளூ லைட் வந்து அந்த நம்ம கண்ணை வந்து பாதிக்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஃபியூச்சர் தான். நம்ம வந்து iQOO Z nine Lite five ஜிலே வந்து நம்ம இது வந்து பார்த்துருந்தோம். ஹை பிரைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் ஹண்ட்ரட் நிட்ஸும் பீக் பிரைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா two thousand five hundred ten nits peak brightness வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த டிஸ்பிளேல வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்ததுல ரொம்பவும் ஸ்பீடாக தான் இருக்குது. இந்த ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்க ப்ராசஸர் பார்த்தீங்கன்னாக்கா Snapdragon seven plus gen three தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒன்று நல்ல ஒரு ப்ராசஸர் தான். கேமிங் ஆகட்டும், ஹை பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான டாஸ்க் ஆகட்டும் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. இது ஒரு அட்டிட்டு ஸ்கோர் நான் வந்து இங்கே ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே இது வந்து ஸ்கோர் எடுத்திருக்குது. ப்ளஸில் பார்த்தீங்கன்னாக்கா கேமிங்க்குன்னு ஹை பர்ஃபார்மன்ஸ் மோடில் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் மோடில் போட்டு யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து எந்த ஒரு லேகுமே இருக்காது. நல்ல ஒரு ப்ராசஸர் தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் வந்து ரேம் பார்த்தீங்கன்னாக்கா L P D D R five X RAM வந்து யூஸ் பண்ணுறாங்க.
எயிட் ஜிபியில் தான் உங்களுக்கு இந்த ஃபோன் வந்து அவைலபிளாக இருக்கும், டுவெல் ஜிபிலாம் கிடையாது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி எடுக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு வந்து யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்பீடில் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவே நீங்கள் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி எடுக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு வந்து U F S four point one storage சப்போர்ட்டோட உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச வரையும் இந்த ஃபோன் எடுக்கிறவங்க வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி இருக்கிற வேரியண்ட் வந்து எடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் ஒன் வந்து கிடைக்கும். உங்கள் ஃபோன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதில் வந்து Oxygen O S four point one தான் யூஸ் பண்ணுறாங்க ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் சப்போர்ட்டோட. இதில் அப்டேட்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு வருஷம் வந்து ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் வந்து செக்யூரிட்டி அப்டேட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அப்டேட் வைஸில் OnePlus வந்து ரொம்பவும் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க, ரொம்ப நல்ல அப்டேட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ OnePlus phone வந்து நீங்கள் வந்து தாராளமாக நம்பி வாங்கலாம். இந்த ஃபோனில் பேட்டரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் வாட் சார்ஜிங் சப்போர்ட்டோட சார்ஜர் நீங்கள் வந்து செப்பரேட்டாக வாங்கணும்னு அவசியமே இல்லை. சார்ஜர் உங்களுக்கு பாக்ஸ்லேயே கிடச்சிரும். நீங்கள் இந்த ஹண்ட்ரட் வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் வந்து போட்டுக்க முடியும். இந்த ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்க பேட்டரிக்கு வந்து நாலு வருஷம் வந்து லாங் லாஸ்டிங் பேட்டரி லைஃப் வந்து கொடுத்துருக்காங்க OnePlus. So இந்த ஃபோனில் வந்து ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காலிங் ஆகட்டும், கனெக்டிவிட்டி ஃபீச்சருக்காகட்டும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு N F C, Bluetooth five point O, அது மட்டும் இல்லாமல் வைஃபை சிக்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் வந்து கேமரா பார்த்தீங்கன்னாக்கா பேக்கில் ஃபிஃப்டி மெகா பிக்சலோட சோனியோட ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட இருக்கிற கேமரா வந்து யூஸ் பண்ணுறாங்க. டூ எக்ஸ் சென்சார் ஜூமும் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஹெச்டிஆர் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ்எல் வந்து நீங்கள் வந்து ஷூட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு எட்டு மெகா பிக்சலோட அல்ட்ரா வைட் கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நூற்றி பன்னெண்டு டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூவில் வந்து நீங்கள் வந்து வைட் ஆங்கிள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சாம்பிள்ஸ்லாம் நான் வந்து இங்கே ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க ஒன்று ஒன்றா. செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாறு மெகா பிக்சலோட கேமரா வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து ட்ரூ ஸ்கின் செல்ஃபி கேமரான்னு OnePlusனு சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை வந்து நான் இங்கே வந்து சாம்பிளை வந்து போடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செல்ஃபி கேமராவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபோர் கே சப்போர்ட் கிடையாது வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு. ஸோ ரியல்மியே வந்து அவங்க ஃபோனில் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் வந்து ஃபோர் கே சப்போர்ட்லாம் கொடுக்குறான். ஆனால் OnePlus வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ அது ஒரு ட்ராபேக் தான் கேமரா சைடில் இந்த ஃபோனில். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய ஏஐ ஃபீச்சர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனும் ஒரு ஏஐ ஃபியூச்சர்டு ஃபோன் தான். என்னென்ன ஏஐ ஃபீச்சர்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ பெஸ்ட் ஃபேஸ்ன்ற ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட் யாராச்சும் வந்து இப்படி லைட்டாக கண்ணை மூடிட்டாங்கனாக்கா இந்த ஏஐ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டோட கண்ணை வந்து நீங்கள் வந்து திறக்க வச்சுக்கலாம். இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் தான். ரெண்டாவது ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ கிளியர் ஃபேஸ். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃபியோ இல்லை குரூப் ஃபோட்டோவோ எடுக்கிறீங்கனாக்கா இப்போ யாராச்சும் அந்த ஃபோட்டோவில் வந்து ஃபோக்கஸ் ஆகலைனாக்கா இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஏஐ ஆடியோ சம்மரி. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆடியோ இருக்குது, அதை வந்து எனக்கு வந்து நோட்ஸாக வேணும்னாக்கா இதில் நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த ஆடியோ வந்து போட்டால் போதும், அதுவே வந்து அந்த ஆடியோவை லிசன் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டாக இல்லைன்னா நோட்ஸாக வந்து எழுதி கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ எரேசர். இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, உங்கள் பேக்ரவுண்டில் ஏதாவது உங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குனாக்கா அதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கனாக்கா அது வந்து எரேஸ் பண்ணிவிடும். அப்புறம் வந்து பார்ஷியல் ஸ்க்ரீன்ஷாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்கனாக்கா ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து நீங்கள் வந்து லாங் டேப் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ அதை குறிப்பாக நீங்கள் அதை வந்து டச் பண்ணிட்டீங்கனாக்கா அதை மட்டும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ மொத்தமாக இந்த ஃபோனை பற்றி கேட்டிங்கனாக்கா ஒரு நாற்பதாயிரரூவா ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த ஃபோன் வந்து ஒன் ப்ளஸ் கிட்ட இருந்து வேல்யூ ஃபார் மணியாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு G B RAM one twenty eight G B storage பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தொம்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும், எட்டு G B RAM two fifty six G B storage பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபோனை பற்றியான உங்கள் கருத்துக்களை வந்து உங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் நம்ம அடிக்கடி பண்ணிகிட்ருக்கோம். Thank you.